குடிங்க. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ. எல்லாம் நீங்க கத்து கொடுத்தது. தூங்கட்டும் தூங்கட்டும், ஏற்கனவே தூங்குது, அதே எழுப்பணும்னு கூத்து பாட்டெல்லாம் போட முடியாது.
ஏ யாருமே
ஓன் சௌரியத்துக்கு
ஏ எரிய அவன் டேஸ்டுக்கு பாடுங்க.
அந்த பாட்டை தான் நம்ம பாடணும்.
ஆனா நாசமத்து போறவனே ஏன்டா?
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. பொழுதாகி போனதே இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போவதே தாயே நியாயமா? கூண்டை விட்ட தாய் கிளி பறந்ததிங்கே, பாழூத்தி பார்க்கிறேன் பாழூத்த இங்கே. அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன் என நானே நொந்தேன். ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. நீ முந்தி போகவே நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. உயிர் தந்த தேவிக்கு உயிரில்லையோ, பசித்தவன் கேட்கிறேன் பால் சோறு எங்கே?
அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன் என நானே நொந்தேன். ஆராரிரோ
பாடியதாரோ தூண்டி போட்டதாரோ
யாரோ யாரோ எனக்காரோ யாரோ,
என் தெய்வமே.
இது பொய் தூக்கமா நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. நன்றி நன்றி. எந்த இடத்துல எந்த பாட்டு போட்டா செட் ஆகும்னு எனக்கு தெரியும். உன்னை குத்து போட்டா தூக்கி போட்டு குத்துறேன். யாரோ ஒரு மணியவர் ஐயா
ஊர்ல உண்மையை நான் சொல்லியே தீருவேன்.
சொல்லுங்க.
நீங்க எவ்வளவு அருமையா அம்மா பாட்டு பாடுறீங்க.
ம்,
அவர் ஊடால ஊரை தெரிஞ்சுக்கிட்டே அந்த பாட்டுக்கு வாய்ச்சாருங்க பெட்டியில.
கவனிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு அது ராகம், எல்லா ராகமும் ஒண்ணு.
ஏங்க அதுவும் ராகம் இல்லைங்க,
ஐயா, நான் உங்க அப்பாவுக்கு ஆள் ரூம் வச்சுவேன்.
நீ பழைய ஆள் பாடி.
எப்பா என்னப்பா சொன்ன? அப்போ ஓபி பாட்டு பாடும் சாமி யாரையா வர சொல்லுங்க.
ஆமா ஆமா சொல்றா
நாராயணா
டேய் டேய் இந்தாடா டேய், சும்மா கிடக்குறியா என்ன? தூக்கி போட்டு சூத்துல குத்துங்கிறேன். சும்மா கிடக்க மாட்டேன் நீயே. ஊது சொல்லிட்ட விடுத்தல பாத்துக்கிறேன். கையில கம்பு வச்சிருக்க பாத்துக்க, வெதர் தெரிச்சு போகும். நானே எரிச்ச மனுஷில இருக்கேன், சரக்கு கிடைக்கலன்ட்டு.
மாப்பிள்ள கெஞ்சாதீங்க, யார்ட்டையும் கெஞ்சாதீங்க.
வேணாம். சரி மாலை ஓட்டுருங்க. சரி அதை விட்டு நான் விடு நான் விடு நான் பாத்துக்கிறேன்.
நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா.
ரூபாய்க்கு பதினாறாயிரம், ரூபாய்க்கு பதினாறாயிரம், ரூபாய்க்கு பதினாறாயிரம்.
நாராயண என்று எனது பாட்டன் பரந்தாமன் அவருடைய திருநாமத்தை நான் சொன்னேன். ரூபாய்க்கு
ரொம்ப பேசுனீங்கன்னு வைங்களேன், சாத்துக்குடிய ரெண்டா அறுத்து மண்டியில சர்பத் புடிஞ்சு புடியும் பாத்துக்க.
நான் பேசுறதே கொஞ்சம் தாங்க, நான் பேசுறதே கொஞ்சம் தான்.
என்ன பேசுன? என்ன சொல்றீங்க?
ரூபாய்க்கு அப்படின்னு என்ன?
பதினாறாயிரம் ரூபாய் என்பது
ரூபாய் என்பது மகாலட்சுமி என்பது பொருள்.
பதினா மகாலட்சுமி புருஷன் யாரு?
பதினா புருஷன் நாராயண.
அதான் கேட்டு சொன்ன ரூபாய்க்கு பதினாறாயிரம்.
ஓ, அப்ப நீங்க சேர்த்து வைக்கிறதுல பெரிய ஆளு.
சேர்த்து வைக்கணும், எதையும் பிரிச்சு வைக்க கூடாது.
ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சிட முடியாது, எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிட கூடாது. ஏன்னா எப்ப சேர்க்கணும் எப்ப பிரிக்கணும் அப்படிங்கிற கணக்கு உண்டு.
அது உண்மைதான்.
நீடொழி வாழ்க யார் அப்பனே?
எனக்கெல்லாம் ஒரு அப்பன் தான்.
நீங்க யார் அப்பனேன்னு கேட்டேன்.
இன்னும் யாருக்கு நான் அப்பன் ஆகல,
அப்பன் ஆகலையா இல்ல ஆக முடியலையா?
ஆகல, வாய்ப்பு இல்லை இன்னும்.
சரி, நீங்க அப்பன ஆனால் யாருக்கு அப்பன் ஆவீங்க?
இது என்ன வம்பா இருக்கு? என் பிள்ளைக்கு தான் நான் அப்பனாவேன்.
யார் பிள்ளைக்கு?
என் பிள்ளை அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைக்கா?
உங்க பிள்ளைக்கு என்றால் உங்களுக்கு பிள்ளை பிறக்குமா?
எனக்கு ஓ நல்லா இல்லையா? எனக்கா புள்ள பிறக்கும்? என் மனைவிக்கு குழந்தை பிறக்கும்.
அப்ப உங்களுக்கு பிறக்காது.
இந்த ஐயோ, நான் ஊரை குழப்பினா நீ என்ன குழப்புற?
ஐயா சரியா தானே பேசுறேன்.
எனக்கும் பிறக்கும், இது வழியா பிறக்கும்.
உங்களுக்கு எது வழியே பிறக்கும்?
நானும் என் மனைவியும் சேர்ந்து பண்றதுனால குழந்தை பிறக்கும்.
கையுடைய கை. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கமே, நீ பிள்ளை பத்தியா?
குழந்தை பிறக்கும், மசத்துல பிறக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா டிரான்ஸ்ஃபாரம் டிரான்ஸ்ஃபாரம் என்னத்துக்கு ஆகுறது?
இப்ப நீ தானே சொன்ன. இல்லங்க ரெண்டு பேர். ஐயா எதற்காக கேட்கிறேன்னா என்ன?
ஐயா, ஊசி இருக்கணும் இங்க.
ஆமாங்க, ஆமா,
அந்த ஊசியில நூலை தான் கோர்க்கணும். ஊசி முனையும் ஊசி முனையும் சேர்ந்தா என்ன ஆகும்?
ஒண்ணும் ஆகாது.
ஒன்னும் ஆகாதா?
ஆஹா ஐயா அதே போல பாருங்களேன், இப்ப சொன்னீங்க ஊசியில வந்து ஊசியில நூலை கோர்க்க முடியும்.
உடஞ்சிரும்.
ஏன்னா ஊசி என்பது சிறிது, அந்த சிறிய ஊசியில கூட ஒரு நூலை கோர்த்து விடலாம். ஆனால் கடப்பாறை என்பது மிக பெரியது.
பெருசு
அந்த பெரியதுல ஊசி நூலை கொண்டு கோர்க்க முடியுமா?
இப்போ கடப்பாறையாப்பா.
நாராயணா அப்படி சொல்லலையா. சிறிய ஊசியாக இருந்தும் அதுல நூலை நுழைக்கக்கூடிய அளவுக்கு தன்மை உண்டு.
ம்
ஆனா பெரிய கடப்பாறையாக இருந்தும் அதுல சின்ன நூலை நுழைக்க முடியுமா? முடியாத. காரணம் என்ன அப்படின்னா
ஐயா, கடப்பாறையில ஓட்டம் இருந்தா அதையும் நாங்கள் நுழைப்போம்.
ஓட்டை இருந்தா அதைத்தான் சொல்ல வர்றேன், இல்ல நுழைக்க முடியாதுன்னு சொல்றேன்.
நம்ம நம்ம ஆளுகளுக்கு எங்க ஓட்டை கிடைக்குதோ நுழைச்சு விடுங்க.
அதே போல அப்ப இருவர் சேர்ந்து ஒரு குழந்தை, தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் உங்களுக்கு பசிக்குது அப்படின்னு உங்க மனைவி சாப்பிட்டா உங்க பசி நிக்குமா?
வாய் வயிறு வேற. அது எப்படிங்க? எனக்கு பசிச்சா நான் தான் சாப்பிடணும். என் முட்டை சாப்பிட்டா எனக்கு பசி இறங்குமா?
அப்புறம் எப்படி அவங்க பெற்ற பிள்ளை உங்க பிள்ளையாகும்?
என்னையா அவருக்கு நான் எதுக்கு செஞ்சா காட்ட முடியும்? நான் வந்து ஐயா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன்.
ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன?
இப்ப இப்ப நிலம் தான், இந்த இது ஒரு நிலம்னு வைங்க.
சரி சரி ஆ சரி
இந்த நிலம் தான் என் முண்டாட்டி. ஆ இந்த காசை வாங்குறதுக்கு என்னெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த நிலம் தான் என் பொண்டாட்டி.
சரிங்க.
அந்த நிலத்துல ஓட்டுற கலப்பை தான் நானு.
ஓ சரி, ஆமாங்க, ஆமா
என் பொண்டாட்டி நிலம் கலப்பை நானு. அந்த கலப்பையை ஓட்டுறது விமலா.
நீங்க.
இது யாருப்பா ஊடால வர்றது? விவசாயி ஓட இருக்கு. அப்போ விவசாயம் பண்ணும் பொழுது நெல்லுங்கிற ஒரு தானியம் வருதா இல்லையா?
ஆமையா.
அந்த நெல்லு தான் குழந்தை.
ஓ உங்க அறிவுக்கு நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
உங்க தான் சாப்பிடல.
நாராயணா உங்க அறிவுக்கு நீங்க எதை சாப்பிடுறீங்கன்னு கேட்டேன்.
தேனும் நிலைமா
ஓஹோ இப்ப நான் கேட்கிறேன், இப்ப கையில வச்சிருக்கீங்களா அது இங்க பொய் சொல்லாம சொல்லணும் என்கிட்ட.
கம்பு என்னது?
அதுக்கு பேர் என்ன?
தடி.
சரி, இப்ப அது எதற்காக வச்சிருக்கீங்க?
யார்கிட்டயும் வயசான ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையா எதற்காக வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
இது பாதுகாப்புக்கு.
கையில யார் தெரியுமா கம்பு வச்சிருப்பா?
யார் வச்சிருப்பா?
தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் தான் கையில கம்பு வச்சிருப்பான்.
ஆ, நானும் கேட்குறேன், பழனி முருகன் கையில தான் பெரிய தண்டம் இருக்கு.
அப்ப உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இப்போ நம்பிக்கை எல்லாமே வச்சிருக்காரு.
சரி, அவரு நீங்க உன்னா
அப்படி கிடையாது இல்லைங்க. கையில கம்பு வச்சிருக்கோம்னா இப்ப காவல்துறை ஐயா தான் கம்பு வச்சிருக்காங்க. நம்பிக்கை இல்லாமையா?
ஐயா காவல்கார வச்சிருப்பா, நீங்க எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
சிங்கம் புலி கரடி எந்த மிருகம் வந்தாலும் கம்பால் அடிச்சு விரட்டுறதுக்காக.
ஓஹோ, ஏன்னா எதையுமே வந்து கம்பால், அதாவது மிருகங்களை வந்து கம்பால் அடிக்க வேண்டும், மனிதர்களை எது கொண்டு அடிக்க வேண்டும்?
அன்பால
அன்பால் அடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளவு பேர் பேசுறீங்கல்ல, யாரையும் யார் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
கேட்டா தானே நான் சொல்ல முடியும்.
இங்க சொன்னா தானே கேட்க முடியும்.
அப்ப இப்ப நான் சொல்லவா?
நான் கேட்கவா?
கேளு யாராச்சும்.
சொல்லுங்க, என்ன கேட்க?
என்ன சொல்ல? ஏதாவது கேட்டீங்கன்னா தகுந்தாற் போல விளக்கத்தை நான் சொல்லுவேன்.
எதையாவது சொன்னா தானே தகுந்த அப்புறம் நான் கேட்க முடியும்.
ஐயா ஏதாச்சும் சொன்னோம்னா அது நல்லா இருக்குமா?
எதையாவது கேளுன்னா அப்புறம் நல்லா இருக்குமா?
கேட்கிற விதத்தை நீங்க கேட்டா சொல்ற விதத்தில் நான் சொல்லுவேன்.
சொல்ற விதமா சொன்னா கேட்கிற விதமா நான் கேட்கல.
உங்களுக்கு கேட்கவே தெரியலையே, சொல்ல தெரியாமையே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு சொல்ல தெரியல, கேட்க தெரியாம கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன சொன்னீங்க?
இப்ப நான் சொன்னதை கூட நீங்க கேட்கல. அப்படின்னா ஐயா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
கேட்கறது பூரா நீங்க சொல்லல, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, நான் என்ன சொன்னேன்?
என்ன கேட்டேன்?
அப்ப நீங்க கேட்டது உங்களுக்கு தெரியல.
சொன்னது உங்களுக்கு தெரியல, கேட்க தெரியலையா?
ஐ சொல்ல தெரியலையா? ஏன் கேளியா?
சொல்லியா?
ஏன் கேளு? தேவையில்லாம பேசக்கூடாது. கேட்டு பாருங்க சொல்லிருக்கேன், கேளு.
பாச்சாவா ஆண்டனியா? ஆண்டனியா பாச்சாவா?
இப்ப ஏதாவது கேளு, உனக்கு கேட்க தெரியுமா இல்லையா?
எட்டுனா நீ உட்காரியா இல்ல எல்லாத்தையும் கூட்டி வர சொல்லி ஆரம்பி.
அப்ப
நீ அடிச்ச போதைக்கு நான் ஊறுகா கிடையாது, சரியா? பேசாம உட்கார. சரி சரி சரி. கேமரா எல்லாத்தையும் இங்க எடுத்துருப்புங்க. நாடகத்தை மொத்தமா கெடுத்தது நீதான்.
ஏன்னா எதை எதை எங்கெங்க எப்பப்ப எப்படி எப்படி சொல்லணுமோ அதை அதை அங்கங்க அப்பப்ப அப்படி அப்படி சொன்னா தான் நல்லா இருக்கும்.
இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வைத்தியம் இருக்கு, இருக்கா இல்லையா?
கண்டிப்பா. ஆமையா?
இப்ப மஞ்சக்காமால உள்ளவங்களுக்கு ஒரு வைத்தியம் இருக்கு தெரியுமா?
என்ன வைத்தியம்?
என்ன செய்வாங்கன்னா கிராமப்புறங்களை செய்வாங்க.
என்ன?
நல்ல ஒரு இரும்பை சுட வச்சு காலை இழுத்து விடுவாங்க.
சரி.
மஞ்சக்காமால உள்ளவங்களுக்கு மஞ்சக்காமால போகும்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ சரி.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வைத்தியம் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுகளுக்கு ஒரு வைத்தியம் இருக்கு.
என்ன வைத்தியம்?
அந்த வைத்தியத்தை செய்யுங்க, உடனே போதை இறங்கிடும்.
ஆ அது சொல்லிருங்களேன், என்ன வைத்தியம், என்ன வைத்தியம்னு.
தண்ணியை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒன்றும் பேசக்கூடாது.
சரி.
சட்டியான்னு செவலை காட்டி ஒரு அறையை கொடுத்துட்டேன்னு வைங்க, அந்த போதை இறங்கிடும். அப்போ வார்த்தை தெளிவாக வர, நான் இல்லைன்னு இந்த அவன் தானே சொல்ல சொன்னேன்.
அருமையான பேச்சு. ஏன்னா அதான் சொன்னாங்க, மது மாது சூது அப்படின்னு. ஏன்னா மது மாது சூது இந்த மூன்றிற்குமே எவன் ஒருவன் அப்பாற்பட்டு இருக்கின்றானோ அவனை இந்த மண்ணில் வாழ தகுதி படைத்தவன் அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு.
கிடையாது.
என்ன
மது அருந்துபவர்கள் தான் இந்த மண்ணில் வாழ முடியும்.
ஏயா
சரக்கு பெரிய பார்த்தீங்களா, முதல்ல நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க.
எப்படி எப்படி? சரி.
இப்போ நாற்பத்தெட்டை தாண்ட முடியல. அதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு, பதினெட்டு வயசுல சாப்பிடு, நாற்பத்தெட்டு வயசுல செத்துப்போ.
இப்ப அருமையா இப்ப சொன்னீங்களே, இப்படிதான் பாருங்க. ஒரு நேரத்துல கடவுள் நினைத்தார், பூலோகத்துல உள்ள மனிதர்கள் எல்லோருமே குடிக்கிறாங்களே, அப்படி இந்த குடியில இந்த மதுவுல என்னதான் இருக்கு, நம்ம ஒரு நாளைக்கு வாங்கி குடிச்சுதான் பார்ப்போம் அப்படின்னு கடவுள் வந்து மனிதனாக மாறி இந்த பூலோகத்துக்கு வந்துட்டாரு. அப்படி பூலோகத்துக்கு வந்த உடனே நாராயண அங்க கிடையாது, அது வேற இடம்.
பூஞ்சோலைக்கு தானே போயிருப்பாரு.
அப்ப பாருங்க, இந்த பூலோகத்துல ஒருவர் மதுபானத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே நடக்கவே முடியாம தட்டு தடுமாறி வந்துகிட்டு இருக்காரு.
நர
அப்பதான் கடவுள் மனிதனாக மாறி அவர் முன்னாடி வந்து நின்று, தம்பிங்க வா, எதை சாப்பிட்ட அப்படின்னு. ஐயா, அந்த மதுபான கடையில் நான் ஒரு மது வாங்கி சாப்பிட்டேன், போதை ஏறிடுச்சு, நடக்க முடியாம தட்டு தட்டு மாறி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா இந்த பணம் அது எவ்வளவோ அதே மதுபானத்தை எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படின்னு அவன் கிட்ட பணத்தை கொடுத்த விட அவன் போனா அவன் வாங்கின மதுபானத்தை வாங்கினா கடவுள்கிட்ட கொடுத்தான். கடவுள் வாங்கினாரு, சாப்பிட்டாரு, அவர் கொஞ்சம் கூட போதையே ஏறல.
என்ன கடவுள் இல்லையா?
அப்பதான் கேட்டாரு, தம்பி நீ எதை வாங்கின? ஐயா நான் சாப்பிட்டா உங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். என்ன பண்ணி சாப்பிட்டு நடக்க முடியாம தெரியல, நான் சாப்பிட்டே போதே ஏறலையே. சரி இந்தா, இதை விட நான் விலை உயர்ந்ததா ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மறுபடியும் பணம் கொடுத்தாரு. மறுபடியும் மதுபான கடைக்கு போறேன், விலை உயர்ந்த மது வாங்கினேன், கடவுள்கிட்ட கொடுத்தான். கடவுள் வாங்கினாரு, சாப்பிட்டாரு, கொஞ்சம் கூட போதே ஏறல. அப்பதான் பாருங்க, இந்த முழு போதையில இருக்க மனிதன் கடவுளை பார்த்து கேட்டேன், ஏயா நான் கொஞ்சோண்டு குடிச்சேன், என்னால நிக்க முடியாம தட்டு தடுமாறி நடந்துகிட்டு இருக்கேன், ஆனா உனக்கு வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ குடிச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு போதையே ஏறாதாயா அப்படின்னு இவன் கேட்க, அப்பதான் அவர் சொன்னாராம், தம்பி நான் எவ்வளவு குடிச்சாலுமே எனக்கு போதை ஏறாது, ஏன் நான் தான் கடவுள் அப்படின்னாரு. அப்பதான் இவன் சொன்னானா, இப்பதான் உனக்கு கொஞ்சம் போதை ஏறி இருக்கு அப்படின்னு அவன் சொன்னானா. அப்ப பாருங்க, இந்த மதுபானத்தை சாப்பிட்டுட்டு கடவுளே வந்து நான் தான் கடவுள்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. காரணம், இந்த மது செய்யக்கூடிய வேலையாகப்பட்டது.
கடவுள் எங்க இருக்காரு?
எங்க இருக்காரு? ஒவ்வொரு மனிதனுடைய உடலத்திலும் உண்டு. என்ன உடல்ல உண்டியா? சத்தியமாக
அதெல்லாம் கடவுள், அதெல்லாம் விட்டு வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஐயா கடவுள் ஏன் பேர் வந்துச்சு? ஏன்னா எல்லாத்தையும் கடந்து உள்ள இருக்கிறதுனாலதான் கடவுள் அப்படிங்கிற பேர் வந்துச்சு.
ஐயா, கடவுள் எங்க தெரியுமா இருக்காரு?
வேற எங்க இருக்காரு நீங்க சொல்ல வரீங்க? எங்க இருக்காரு?
ஒரு கோவில் வாசல் உட்காந்து பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துட்டு இருந்திருக்கேன்.
சரி,
அவன் தட்டுல ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா காசுக்கு மேல விழலை.
ஏன் அங்க வர்றவன் பூரா?
அஞ்சு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் போடுறியா.
சரி
பிச்சைக்காரன் பார்த்த இடம் சரியில்லை போல இருக்கு, பேசாம இடத்த மாத்திடுவான்.
சரி
வர்ற ஆள் பூரா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் போடுறாங்க. அவன் வெளியே அந்த பிச்சைக்காரன் தட்டு எடுத்துட்டு போய் டாஸ்மாக் கடைக்கு முன்னால போய் உட்காந்துருக்கேன்.
சரி.
அங்க வந்த ஆளுங்க பூரா தண்ணியை போட்டுவிட்டு பத்து இருபது ஐம்பதுன்னு போட. அப்பதான் அந்த பிச்சைக்காரன் தட்டை தூக்கிட்டு டாஸ்மாக் கடையை பார்த்து கேட்டானா, ஆண்டவா இத்தனை நாள்ல கோயில்ல இருக்கேன்னு தான் நான் நினைச்சேன், ஆனா இப்பதான்டா தெரியுது நீ இதுக்குள்ள இருக்கேன்னு.
அருமையான பேச்சு. அதே போல பாருங்க, அதே மதுபான கடையில ஒரு எட்டு வயது பையன் அந்த மது பாட்டில எல்லாம் குடிச்சு போட்டு கீழே போட்டு போவாங்கல்ல, அந்த பாட்டில் எல்லாமே ஒரு எட்டு வயசு பையன் பறக்கிக்கிட்டே இருக்கான். அப்படி பறக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு பெரியவர் வந்து சொல்றாரு, தம்பி படிக்க பார்த்தா எட்டு வயசு பத்து வயசு மாதிரி தெரியுது, படிக்க வேண்டிய வயசுல எதுக்குடா இங்க வர்ற, இங்க வந்து இந்த வேலையை செய்யக்கூடாது, முதல்ல நீங்க வரவே கூடாது அப்படின்னு அந்த எட்டு வயசு பையனுக்கு இந்த பெரியவர் சொல்ல, அப்பதான் இந்த பாருங்க, இந்த எட்டு வயசு பையன் அந்த பெரியவருக்கு சொன்ன, என்னைய வராதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ முதல்ல இங்க வராம இரு, எங்க அப்பா இங்க வந்ததுனாலதான் இங்க நான் பாட்டில் வரக்கிறேன், இங்க நீ வந்தீங்கன்னா ஓம் பிள்ளை இணைய மாதிரி தான் பாட்டில் பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா மனிதனாக பிறந்தால் ஏன்னா மனிதனுக்கு எவ்வளவு விலை விலைகள் உண்டு, எவ்வளவு விஷயங்கள் உண்டு.
ஆ
ஆனா
அத மக்கள் பூரா நினைக்கிறீங்க என்னடா குடிக்கிறத பத்தியே பேசுறாங்களடா நினைக்கிறீங்க.
பேசுறதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும், சிந்திக்கணும், சிரிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
குடிக்கிறத பத்தி நாங்க பேசுறோம்னா ஏன் பேசுறோம்? ஒரு பிள்ளைகள் யாரை பார்த்து வளருவாங்க? ஒரு அஞ்சு வயசு பிள்ளை யாரை பார்த்து வளருங்க? அப்பா அம்மாவை பார்த்து தான் வளரும்.
கண்டிப்பா.
அப்பா தான் பிள்ளைகளுக்கு ஹீரோ. அஜித்தோ விஜயோ கிடையாது.
ம்
எங்க அப்பா மாதிரி வருமா? அப்போ பிள்ளைகள் வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்லும் பொழுது அவங்க அப்பாவை தான் ரொம்ப பெருமையாக சொல்லணும். ஏய் ஏதாவது பேசுன எங்கள் அப்பாட்ட போய் சொல்லிடுவேன், எங்கள் அப்பா வந்து என்னை அடிச்சிடுவாரு. ஏன்? வீட்டில் அப்பா ஒரு ஹீரோவுக்கு சமம். அப்போ பிள்ளைகள் வந்து அப்பா அம்மாவை பார்த்து தான் பிள்ளைகள் வளரும். அப்போ அந்த பிள்ளைங்க முன்னால் நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னா, பிள்ளைங்க முன்னால் தண்ணி அடிக்கக்கூடாது, பிள்ளைங்க முன்னால் கணேஷ் கோயில போடக்கூடாது, தீய பழக்கங்களை பிள்ளைக்கு முன்னால் செய்யக்கூடாது.
ம்
அப்போனா அவன் அதை செய்யத்தான் செய்வான். ஒரு பிள்ளை ஒரு பத்து வயசு ஆயிடுச்சுன்னு வைங்களேன், புருஷன் முன்னாடி தனியாக தான் உட்காந்துக்கிறணும். பிள்ளைய முன்னால் உட்காந்துக்கிட்டு என் கண்ணு என் செல்ல அப்படின்னு சொல்லி பிள்ளைய முன்னால் பொண்டை புருஷன் முன்னாடி கொஞ்சக்கூடாது.
ம்
அப்படி கொஞ்சிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், இவன் படிப்பான், ஏப்பா செக்ஸு மாற்றி படிச்சுக்கிட்டு இருப்பான்.
பார்த்துட்டு இருப்பேன்.
இல்லை மாற்றி படிச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்ல வந்தேன். அப்போ பிள்ளைகளை கெடுக்கிறது என்ன? பெத்தவங்க தான். அதெல்லாம் செய்யக்கூடாது.
அருமை. ஏன்னா அதான் சொன்னாங்க, ஒவ்வொரு பிறந்த பிள்ளைக்குமே அறிவை கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா ஆசிரியராக இருந்தாலுமே அதற்கு முன்பு அறிவை கொடுக்கக்கூடியவர் தந்தையாகப்பட்டவர் அப்படின்னு சொல்லி. அதான் பாருங்க, ஒரு தாயாகப்பட்டவள் தன் குழந்தை இடுப்புல தூக்குவா, ஆனா தகப்பனாகப்பட்டவன் தன் பிள்ளையை தோல்ல தூக்குவா. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தாய் வந்து சொல்லுவாள், மகனே நான் பார்த்த உலகம் இதுதான்டா அப்படின்னு. ஆனால் தகப்பன் தோல்ல தூக்கி, மகனே நான் பார்க்காத உலகத்தையும் நீ பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணக்கு கொண்டுதான் தந்தையாகப்பட்டவர் பிள்ளையை வந்து தோல்ல தூக்குவாரு.
இந்த
அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய உண்டியா.
இந்த கதையெல்லாம் உனக்கு தான் சேரும்.
சரி, அதே போல இப்படி நிறைய பேசிக்கொண்டே போகலாம்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்க பேரு?
அடியனுடைய திருநாமம் என்ன அப்படின்னா அபிஷேக பிரியா சிவா அலங்கார பிரியா
இந்த போன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கேட்கல, பேரை கேட்டால் பேரை மட்டும் சொல்லுங்க.
ஏப்பா கலகப்பிரிய நாரதர் என்பார்கள் அடியேன்.
அப்படி வாங்க அழிக்கு. இப்போ நீங்கள் தானே?
நானே ஐயா.
அடாடா, ரொம்ப நாள் உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஐயா என்னையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படி சொல்லுங்க.
அதெல்லாம் செஞ்ச நேரத்தை உங்களை பார்க்க முடியுது, இல்லைன்னா பார்க்க முடியுமா?
ஆமையா,
அப்போ நீங்கள் நாரதர் மகாமுனிவர்.
சத்தியமாக சும்மா கேளுங்க.
கேட்கறதுன்னு தப்பா நினைக்கக்கூடாது. நாரதர் மகாமுனிவர் அப்படின்னா ஆகாய மார்க்கமா பறப்பீங்க.
ஐயா நான் வர்றது போறது யார் கண்களுக்குமே தெரியாது.
அப்படித்தான் வேணும்.
அதான் உண்மை.
அப்படின்னா தான் அடுத்த புருஷன்கிட்ட நம்ம அடி வாங்க முடியாது. இல்லை சொல்றேன். அப்ப அந்த தன்மையெல்லாம் உங்ககிட்ட இருக்கு.
ஆமாங்க,
இந்த எட்டு வகை சித்துன்னு சொல்றாங்கல்ல.
ஆமையா, அஷ்டமா சித்துக்களை கற்றவன் கூடு விட்டு கூடு வாய்வான்.
ஆ ஆ அடுத்து
ஐயா எட்டு வகை சித்துல கூடு விட்டு கூடு வாய கூடிய தன்மை எங்களுக்கு உண்டு.
அடுத்து அடுத்து ஆ ஆ
நாங்க அடுத்து வந்து காத்தோட காத்தா பறப்போம். காத்தோட காத்தா பறப்போம். பசி என்பது கிடையாது, தூக்கம் என்பது கிடையாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க நாய்.
அப்ப கூடு விட்டு கூடு வாய்வீங்க, தண்ணியில நடப்பீங்க, சிறுசா பெருசாக்குவீங்க.
அப்புறம் சொல்ற ஆமையா, அதெல்லாம் உண்டு.
ஐயா நல்லா இருப்பீங்க.
என்ன?
காலையில வாங்குற சம்பளத்தை முழுசா உங்ககிட்ட கொடுத்துறேன்.
சரி
எவனோ தெரியல செய்வனை வச்சுட்டேன் போல இருக்கு.
சரி,
எட்டு மாசமா சிறுசாவே கிடக்குது, கொஞ்சம் பெருசாக்கி விட்டீங்க.
எது?
அப்படியே நம்மளும் ஒரு ரவுண்டு.
அண்ணே
பெருசா பெருசாக்கும் அப்படின்னா என்ன தெரியுமா? உள்ளமாகப்பட்டது எத்தனையோ பேருக்கு.
ஏ இருப்பா, ஏ இருப்பா, ஏ இருப்பா. அண்ணே அவரை அப்புறப்படுத்துங்க.
இல்ல
அண்ணே அவரை கொஞ்சம் பின்னாடி உட்கார சொல்லுங்க, பின்னாடி
நாடகம்
அவர் பின்னால போய் உட்கார சொன்னார்.
பின்னாடி உட்கார சொல்லுங்க அவரை.
நாடகம் இங்க இருங்க, நாடகத்தை எடுத்து அப்புறம் எடுத்துக்க.
ஏன்னா வள்ளியும் நாரதன் தர்க்கம் பண்ணும் பொழுது பேசிக்கிட்டே இருந்தாருன்னா அவங்க
பின்னாடி பின்னாடி.
கோயில கட்டும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில குரு மனசுக்குள்ள மட மடன்னு சரியுதையா. வெயில வரும் நேரத்தில மொட்டை மாடி மடக்க போடு, நீயும் இல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வலை விரிச்சு தன்னால புலம்ப வச்சு பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமா வானா கூடு மாமா நான் காத்திருப்பேன். தனனா பாடி
மாமா கூட மாமா நான் காத்திருப்பேன்.
தனனா பாடி இந்த தவணைய போத்திருப்பேன்.
பூத்திருப்பேன் ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு மடிச்சு அத்தனை மறந்து புற்றி அழகே உன்னை பார்க்கையிலே.
அந்த மக
மச்சான் என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரதர் மகாமுனி வந்திருக்குண்டா.
சுவாமி வந்திருக்கிறாரா?
சாமியை கூப்பிடுறேன், நான் கவனிப்பேன். சாமியை கூப்பிடுறேன்.
அழைத்து வாருங்கள்.
என்ன தெரியுமா சொன்னாங்க?
என்ன சொன்னாரு?
இப்ப நீ என்ன கேட்ட?
என்ன
பாட்டி முடிச்சோன்னு என்ன கேட்ட? மச்சான்
மச்சான் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டேன்.
எதுக்கு எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்டியா?
எதுக்கு வந்திருக்கிறாருன்னு கேட்டேன். ஆமா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
மறுபடியும் சொல்லு.
யா
சரி
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
சுவாமி.
மச்சான் அவரு மச்சான் அவரு மச்சான்
யார பார்த்தா அவரா சொல்லு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி உறங்கி விடலாம் மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி உறங்கி விடலாம் மாமா. கண்ணுல கட்டி விடலாம் மாமா.
அந்த மகனா
வீணாவா சாமி வீணாவா, என்ன போல பெண்ணுக்கு வீணாவா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி உறங்கி விடலாம். சும்மா நிக்காதீங்க, என்ன சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசே தாங்காது கட்டி அணைக்க தோணும். சுவாமி ஆடிப்பாடி வரவேற்பது குல பண்பாடு சுவாமி ஆசீர்வாதம்.
ஏய் நல்ல நேக்கான பத்தியா, அப்படியே சேர்த்துக்கிட்டே போறாரு பாரு.
அருமையான ஆட்டம். சிவன் ஆடியது கொடுகொட்டி.
ஆட்டம், சக்தி ஆடியது பாண்டுரங்க ஆட்டம், இப்படி பலவிதமான ஆட்டங்கள்.
நானும் எத்தனையோ சாமியை பார்த்திருக்கேன், அக்காளி மசூர் மட்டையோட தான் பார்த்திருக்கேன். ஆனா சிரைச்சிட்டு வந்த சாமியை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
அற்புதமாக இருக்க சரி எல்லாம் இருக்கட்டும்.
இந்த சாமிகிட்ட போ, எல்லாம் சுத்தமா தான் இருக்கும் போல.
இப்ப எத்தனையோ விதமான ஆட்டங்கள் நான் பார்த்திருக்கேன். இப்ப நீங்க ஆடுறீங்கல்ல, எந்த ஆட்டம் வேணாலும் ஆடுங்க.
ஆ, அது புத்தலாட்டம்.
சரி இருக்கட்டும். உள்ள இருக்கிறது யாரியா பேரு கூப்பிடுறீங்களா?
தங்கச்சி வள்ளி கூப்பிடுறேன்.